வணக்கம். தமிழ்நாட்டில் TNEA rank list வெளியாகி கல்லூரியில சேர போற மாணவர்கள் மத்தியிலேயும் அவருடைய பெற்றோர்கள் மத்தியிலேயும் மிகப்பெரிய ஒரு பீதியை வந்து கிளப்பியிருக்கு. ஏன்னா எந்த ரேங்கை பார்க்கறேனே தெரியல, மாணவர்கள்லாம் குழம்பி போயிட்டாங்க. ஜென்ரல் ரேங்க் முக்கியமா, கம்யூனிட்டி ரேங்க் முக்கியமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல அவங்களுடைய கட் ஆஃப் என்னன்னே பல பேர் மறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால உங்களுடைய ரேங்கை தூக்கி குப்பையில போடுங்க, ரேங்கை வந்து மறந்துடுங்க. ரேங்க் என்பது என்னன்னா, இந்த 2024 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல மொத்தமா எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க, ஒரு ஒரு கம்யூனிட்டியில எத்தனை பேர் கலந்துக்கிறாங்கிற ஒரு எண்ணிக்கை மட்டும்தான். ஸோ அதனால நீங்க வந்து இந்த ரேங்க் அப்படி வந்துருமோ, அந்த ரேங்க் இப்படி வந்துருமோ அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கையில எடுங்க. ஸோ இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிற ஒரு ஆயுதத்தை வச்சு கட் ஆஃப்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மாயத்தை வந்து நம்மளால உடைக்க முடியும். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் தான் எல்லாத்தையுமே மாற்ற போகுது. ஸோ அதனால இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிற ஒரு ஆயுதத்துல என்னதான் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய TNEA WhatsApp channel ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன் உங்களுக்காக. இந்த சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல நீங்க எல்லாருமே ஜாயின் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லாருக்குமே வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் தேவைப்பட்டா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நான் உங்கள் Trending Tamil Gobi. ஹலோ டிடிஜிஸ். அதாவதுங்க, எல்லாருமே ரேங்க் வந்தோடனே குழம்பி போயிட்டோம். எந்த ரேங்க், ஜென்ரல் ரேங்கா கம்யூனிட்டி ரேங்கா அப்படின்னு குழப்பத்துல நம்மளுடைய கட் ஆஃப் என்னன்னே பல பேர் மறந்துட்டீங்க. இதுதான் உண்மை. உண்மையா இல்லையா? இப்போ உங்ககிட்ட கட் ஆஃப் என்னன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுடைய கட் ஆஃப் என்னன்னு தெரியும். சிம்பிளா 3 ரவுண்டா பிரிச்சுட்டாங்க. ரவுண்டு 1ல வந்து பாத்தீங்கன்னா 200ல இருந்து 179 வரைக்கும் இருக்கக்கூடியவங்க ரவுண்டு 1. ரவுண்டு 2ல வந்து பாத்தீங்கன்னா 178ல ஆரம்பிச்சு 142 வரைக்கும் இருக்கிறவங்க ரவுண்டு 2. ரவுண்ட் 3ல வந்து பாத்தீங்கன்னா 142க்கு கீழே இருக்கிறவங்க எல்லாமே ரவுண்டு 3 அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே நம்ம இந்த கட் ஆஃப், நமக்கு ரேங்க் வந்திருக்கு, ரேங்க் வந்து எத்தனை பேரு, எவ்வளவு பேரு, மொத்தமா எத்தனை பேரு, நம்மளுடைய கம்யூனிட்டியில எத்தனை பேருன்னு நம்ம பார்க்கலாம். ஆனா இத நீங்க பாருங்க, நீங்க எந்த ரவுண்டுல வந்திருக்கீங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம தெளிவா பார்க்கணும். ஏன் சொல்றேன்னா, முதல்ல நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிற ஒரு ஆயுதம். இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிறது வந்து இன்ன வரைக்கும் கிராமப்புறத்துல ஆரம்பிச்சு நகரப்புறத்துல ஆரம்பிச்சு எத்தனை பேருக்கு உங்களால பண்ண தெரிகிறவங்க எத்தனை பேர் தெளிவா சாய்ஸ் ஃபில்லிங்கை பத்தி நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா, இப்ப பாருங்களேன், நான் ஒண்ணு சொல்றேன், எதுக்காக இந்த சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த ரவுண்டு 1ல வர்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எத்தனை பேருக்கு ஒழுங்கா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியும்னு இன்ன வரைக்கும் நம்ம கிட்ட ஒரு டேட்டா இல்லையே. ஒழுங்கா பண்ண தெரியும், எல்லாருக்கும் பண்ண தெரியுமா? எல்லாரும் சூப்பரா பண்ணிடுவாங்களா? ரவுண்டு 1ல யார் யாருக்கெல்லாம் ஒழுங்கா பண்ண தெரியலையோ அவங்கள ரவுண்டு 2ல மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ரவுண்டு 2ல யார் யாருக்கெல்லாம் ஒழுங்கா பண்ண தெரியலையோ அது ரவுண்டு 3 மாணவர்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால சாய்ஸ் ஃபில்லிங் கரெக்டா பண்ணணும். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் சார், அப்ப சாய்ஸ் ஃபில்லிங் நம்ம நிறைய வீடியோ கொடுத்துட்டோம். காலேஜ் லிஸ்ட்டும் நிறைய கொடுத்துட்டோம். காலேஜ் லிஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா சென்னை ரீஜனுக்கு வீடியோ போட்டிருக்கேன், கோயம்புத்தூர் ரீஜனுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இது மட்டும் இல்லாம மதுரை ரீஜனு, திருச்சி ரீஜனு, இன்னும் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருநெல்வேலி ரீஜன் மட்டும்தான் நம்ம போடலை நம்ம சேனல்ல. மற்றபடி எல்லாத்துக்குமே வீடியோ போட்டாச்சு. ஸோ கவர்மெண்ட் காலேஜும் உங்களுக்கு என்னன்னு தெரியும். கவர்மெண்ட் காலேஜில் நம்மளுடைய சிஇஜியில் ஆரம்பிச்சு, எம்ஐடியில் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிசிடி கோயம்புத்தூர், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி தியாகராஜர், அதுக்கப்புறம் ஜிசிஇ சேலம், எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ரொம்ப கவனிச்சு பார்க்க வேண்டியது காலேஜ் லிஸ்ட் நம்ம கையில இருக்கு. சாய்ஸ் ஃபில்லிங்கிறது நம்ம பண்ண போறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு எந்த ரவுண்டுன்னு கூப்பிட்டுட்டாங்க, ஒன்னாவது ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டான்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போச்சுல. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஒன்னாவது ரவுண்டு முடிஞ்சாதான் ரெண்டாவது ரவுண்டு மாணவர்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். ஒன்னாவது ரவுண்டு முடியணும், ரெண்டாவது ரவுண்டு அப்புறம் தான் சாய்ஸ் ஃபில்லிங். ரெண்டாவது ரவுண்டு முடியணும், அப்புறம் தான் மூணாவது ரவுண்டு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா சாய்ஸ் ஃபில்லிங்கை கரெக்டா கொடுக்கணும். கிஃப்ட் ரவுண்டு 1ல வந்தவங்களுக்கெல்லாம் கிஃப்ட் மாதிரி அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரியுமே ரவுண்டு 1ல உள்ளவங்க சாய்ஸ்ல வைக்கலாம். ஸோ ரவுண்டு 2ல உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு 1க்கு வந்து கரெக்டாக சொல்ல போகணும்னா வர 29ஆம் தேதி 29/7/2024 அன்னைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகுது. அவங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க முடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், முடிச்ச பிறகு அடுத்த மாணவர்களுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ரவுண்டு 1 மாணவர்களுக்கு 13 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவுண்டு 2 மாணவர்களுக்கு கரெக்டா சொல்ல போகணும்னா 10/8/2024 அன்னைக்கு காலையில 10 மணிக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகுது. இந்த 10/8/2024 அன்னைக்கு தான் காலையில ரவுண்டு 1ஓட வேக்கன்சி வரும். ரவுண்டு 1ஓட வேக்கன்சி வந்து பொதுவாகவும் வரும், 7.5க்கும் வரும். அப்ப 10ஆம் தேதி காலையில தான் நீங்க வெப்சைட்லயே பார்க்க முடியும் எவ்வளவு சீட்டு மிச்சம் இருக்கு. ரவுண்டு 1 மாணவர்கள் எடுத்தது போக ரவுண்டு 2க்கு மிச்ச சீட்டு எவ்வளவு இருக்குன்னு நீங்க 10ஆம் தேதி தான் பார்க்க முடியும். ஸோ அதனால நம்ம பொறுமையா இருந்துதான் ஆகணும். ஸோ அதே போல அடுத்து ரவுண்டு 3க்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது 23/8/2024 அன்னைக்கு ரவுண்டு 3க்கு வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப அந்த 23/8/2024 அன்னைக்கு காலையில 10 மணிக்கு தான் உங்களுக்கு ரவுண்டு 2ஓட வேக்கன்சி வரும். ரவுண்டு 2ஓட வேக்கன்சி ஜென்ரலா வரும், 7.5க்கு வரும். அப்ப நம்ம என்னைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறோமோ அன்னைக்கு காலையில தான் வேக்கன்சியே நம்ம கைக்கு வரும். அந்த வேக்கன்சியை நம்ம வந்து பார்த்துட்டு நமக்கு வந்து எந்தெந்த கல்லூரியில சீட் இருக்கோ நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒண்ணு சொல்றேங்க, நீங்க எந்த கல்லூரியை எய்ம் பண்றீங்களோ கண்டிப்பா அந்த கல்லூரி உங்களுக்கு கிடைக்கும். அதுல மாற்று கருத்தே வேணாம். ஏன் சொல்றேன்னா மாணவர்கள் ரொம்ப யோசிக்காம நம்ம வந்து ஒரு கல்லூரி, நம்ம ஒரு கல்லூரியை எய்ம் பண்ணிருக்கோமா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 38 அரசு கல்லூரிகள், அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய, அரசுக்கு நேரடி கட்டுப்பாட்டுல வரக்கூடிய கல்லூரிகள், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நேரடி கட்டுப்பாட்டுல வரக்கூடிய கல்லூரிகளுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். இந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ ஒன்று தனியா போட்டிருக்கோம். ஸோ அந்த 38 கல்லூரிகள் இருக்கு. ஸோ அந்த கல்லூரியை நம்ம எய்ம் பண்றோம்னா இப்போ வந்து எப்படி வேணா இருக்கலாம், நீங்க பிரைவேட் காலேஜை கூட எய்ம் பண்ணுங்க. ஆனா சிந்தனைகளை நீங்க மாத்தணும். இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிற ஒரு ஆயுதத்தை வச்சு, சார் நான் சிஎஸ்சி தான் சார் படிப்பேன், சார் நான் ஐடி தான் சார் படிப்பேன், சார் நான் இசிஇ தான் சார் படிப்பேன்னு நம்ம இருக்கக்கூடாது. ஒரு நல்ல கல்லூரி, நல்ல பேர் உள்ள கல்லூரி, நமக்கு அந்த கல்லூரியில பணத்தை கட்ட முடிய அளவுக்கு அவங்க வந்து பணம் கம்மியா தான் வாங்குறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்ப நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? நமக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையுமே ஒரு நல்ல கல்லூரியில் எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சிஎஸ்சியை பார்க்கலாம். சிஎஸ்சி இல்லையா, ஐடில சீட் இருக்கா, ஐடிலையும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நமக்கு இசிஇல இருக்கா, இசிஇலையும் இல்லையா, சரி ஏஐடிஎஸ் ஏஎம்எல்ல பாத்தீங்களா, அங்கே இல்லையா, அப்புறம் வந்து மெக்கானிக்கல், ட்ரிபிள் கோர் பிரான்ச்சஸை வந்து நீங்க எடுக்க கத்துக்கணும். கண்டிப்பா நீங்க வந்து மெக்கானிக்கல் எடுக்கலாம், ட்ரிபிள் எடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற அதாவது சிவில் எடுக்கலாம். அப்புறம் பொண்ணுங்களா இருந்தீங்கன்னா பயோமெடிக்கல், பயோடெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி, இது மாதிரியான ஒரு கல்லூரியில் இருக்கக்கூடிய அனைத்து டிபார்ட்மெண்ட்டையும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க எய்ம் பண்றீங்கல்ல அந்த காலேஜுக்குள்ள நீங்க கால் எடுத்து வைக்க முடியும். அதை நீங்க சாய்ஸ்ல வைக்கும் போது எல்லாத்தையும் வைக்கணும். அவரு நம்மளுடைய உயர்கல்வித்துறை செயலாளர் என்ன சொல்றாரு தெரியுமா?
சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது ஒரே ஒரு வேண்டுகோள், இம்பார்ட்டன்ட் தகவல் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்றால், நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் கம்மியாக கொடுக்காதீர்கள். அன்லிமிட்டெட் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் கொடுக்கறதுக்காக வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து கண்டிப்பாக ஃபில் பண்ணி maximum number of choices fill பண்ணுறாங்கன்னா தாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலேஜ் ரேங்க் ஏற்ற மாதிரி வரும் தெரியும்.
உங்களுக்கு விருப்பப்பட்ட சாய்ஸ் அன்லிமிட்டெட். அன்லிமிட்டட்னா உங்களுக்கு ஒரு சாய்ஸுக்கு வந்து பணம் கேட்க போறது கிடையாது. இவ்வளவு கொடுங்க, ஒரு சாய்ஸ் வச்சுட்டீங்க 50,000 கொடுங்க, ரெண்டு சாய்ஸ் வச்சுட்டீங்க 10,000 கொடுங்க, எதுவுமே கிடையாது. நீங்க சாய்ஸை எவ்வளவு வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 480 கல்லூரிகள் இருக்கு. யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜ் இருக்கு, நம்மளுடைய கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இருக்கு. இது இல்லாம சிக்ரி அண்ட் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லூரிகள் 3 கல்லூரிகள் இருக்கு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நம்மளுடைய அதாவது கான்ஸ்டிடியூஷன் அண்ணா யூனிவர்சிட்டியோட ரீஜனல் கேம்பஸா ஒரு 16 கல்லூரிகள் பார்க்கப்படுது. செல்ஃப் பைனான்சிங் காலேஜா, அதாவது பிரைவேட் காலேஜா ஒரு 400 கல்லூரிகள் பார்க்கப்படுது. இந்த எல்லா கல்லூரிகளுடைய முழு விவரம் ஒரு புக்கா வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல கொடுத்துருவாங்க. அதை பார்த்துட்டு நீங்க எந்தெந்த கல்லூரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, அட்டானமஸ் காலேஜோ, உங்களால பணம் கட்ட முடிய கல்லூரிக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டை வேணாலும் நீங்க சாய்ஸ்ல வைங்க. நான் இருக்கிறேன் உங்களுக்கு எப்படி சாய்ஸ்ல வைக்கிறது, என்ன மாதிரி ஆர்டர்ல வைக்கிறது, எப்படி நம்ம எது மாதிரி வச்சா நீங்க எப்படி போகலாம், எல்லாத்தையும் சாய்ஸ் ஃபில்லிங்கை பத்தி நம்ம தெளிவா ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஏற்கனவே கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதெல்லாம் யாரும் பார்க்கல. அதனால மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இருக்கக்கூடிய நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்கை மட்டும் நம்புவோம். அதே போல இந்த புக்கு வெளியாகும் போதே வந்து பாத்தீங்கன்னா சீட் மேட்ரிக்ஸ் அப்படின்னு ஒண்ணு வெளியாகும். சீட் மேட்ரிக்ஸ் அப்படின்னா அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகள்லையும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த கல்லூரிகள் எல்லாம் எத்தனை இடங்கள், ஒரு ஒரு கல்லூரியிலையும் OC, BC, BCM, MBC, SC, SCA, ST, ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் எத்தனை சீட் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஒரு ஒரு கல்லூரியிலையும் ஒரு ஒரு காலேஜ்ல ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஒரு இதுல ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எத்தனை சீட் இருக்குங்கிறத மிக விரைவில் ஜூலை 15ஆம் தேதிக்குள்ள தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய உயர்கல்வித்துறை செயலாளர் வந்து வீரராகவராவ் சொல்லியிருக்காரு. இருந்த போதிலும் அது கொஞ்சம் லேட் ஆனாலுமே அந்த சீட் மேட்ரிக்ஸை நம்ம பார்த்தோம்னா இன்னும் நமக்கு நிறைய பேருக்கு இன்னும் நிறைய தெளிவு கிடைக்கும். ஓகே, இந்த கல்லூரியில இத்தனை இடங்கள் இருக்கு, இத்தனை சீட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால நீங்க வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பயப்படாம வெயிட் பண்ணுங்க. நீங்க இனிமே யாராவது கேட்டா, ஓகே சார் நான் ஒன்னாவது ரவுண்டு, நான் ரெண்டாவது ரவுண்ட்ல வர்றேன், நான் மூணாவது ரவுண்ட்ல வர்றேன், நீ எந்த கட் ஆஃப்னு ஒன்னுட்டு நீங்க ரேங்க் எல்லாம் மறந்துருங்க, கட் ஆஃபை வச்சு இனிமே பேசுங்க. நம்ம வந்து நம்ம இந்த கட் ஆஃப்ல இருக்கோம், நான் மூணாவது ரவுண்டு சார், சார் நான் மூணாவது ரவுண்டு, நான் வந்து இந்த ரவுண்ட்ல வர்றேன், எனக்கு எப்படி சார் ரவுண்டு 1 முடிஞ்சாதான் ரவுண்டு 2 நடக்குங்கிறீங்க, ரவுண்டு 2 முடிஞ்சாதான் ரவுண்டு 3 நடக்கும்னு சொல்றீங்க. அப்ப ஒரு ஒரு ரவுண்டும் முடிய முடிய தான் நமக்கு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடத்துவாங்க. ஸோ அதனால நம்ம இப்பவே கற்பனை பண்ணி பெரிய லெவல்ல குழப்பத்துக்கு ஆளாக வேணாம். நமக்கு நிறைய இடத்துல இந்த வாட்டி வேக்கன்சி கண்டிப்பா வரப்போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சேனல்ல நான் ஒரு சேலஞ்ச் வந்து கொடுத்திருந்தேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா CEG campus, MIT campus, PSG, அதுக்கப்புறம் Thiagarajar, Coimbatore institute of technology, government college of technology Coimbatore, இந்த 6 கல்லூரிகள் கண்டிப்பாக இந்த வருடம் கட் ஆஃப் குறையுது அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு சேலஞ்சை கொடுத்திருந்தேன். குறையலைன்னா என்னுடைய சேனலை விட்டே நான் போறேன்னு சொல்லியிருந்தேன். அது இந்த வருஷம் கண்டிப்பாக இந்த 6 கல்லூரிகள்ல கட் ஆஃப் குறைய போகுது. ஏன் அப்படிங்கிறீங்க கேட்டீங்கன்னா, போன வருடத்தை கம்பேர் பண்ணையில இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த 200க்கு 200 கட் ஆஃப்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. 65 பேர் மட்டும்தான் 200க்கு 200 கட் ஆஃப் வாங்கியிருக்காங்க. ஆனா போன வருடம் 101 பேர், 100க்கும் மேற்பட்டோர் வந்து பாத்தீங்கன்னா 200க்கு 200 வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால என்னுடைய சேலஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அடைய போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இந்த பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி நிறைய பிரைவேட் காலேஜ் பொறி வச்சு பெரிய கட் ஆஃப் மாணவர்களை ஈர்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க வாங்கன்னு நிறைய கல்லூரிகள்ல ஈர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் சொன்ன சேலஞ்சில இருந்து அந்த 6 கல்லூரியில இருந்து நான் வெற்றி பெற போறேன் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட கெத்தா சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you very much. Bye bye DDGS. Thank you.